கரூர் துயர வழக்குல தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு வெற்றி கிடைச்சிருக்கக்கூடிய சூழ்நிலையில கட்சியில பல்வேறு அதிரடி மாற்றங்களை செய்ய விஜய் முன் வந்திருக்கிறதா ஒரு தகவல் வெளியா இருக்கு. இது தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்குது. அதாவது கரூர்ல கிட்டத்தட்ட 41 பேர் உயிரிழந்த அந்த சம்பவ வழக்கை வந்து பாத்தீங்கன்னா சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து உச்ச நீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சாங்க. அந்த மனுவை ஏற்றுக்கொண்ட உச்ச நீதிமன்றமும் என்ன பண்ணிட்டாங்கன்னா சிபிஐ விசாரிக்கட்டும், அது மட்டும் இல்லாம உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான ஒரு மூன்று பேர் கொண்ட குழு வந்து இந்த சிபிஐயோட விசாரணையை வந்து கண்காணிக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது தமிழக வெற்றி கழகத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு டபுள் தமாக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்குது. சிபிஐ விசாரணையும் ஒரு பக்கம் நடக்கும், இன்னொன்னு அந்த விசாரணையை வந்து உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான குழு வந்து கண்காணிக்கும் அப்படிங்கிறது இரட்டை மகிழ்ச்சியை வந்து தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் கொடுத்திருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் விஜய் வந்து தன்னோட கட்சியில பல அதிரடி மாற்றங்களை செய்ய முன் வந்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாயிருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு முன்னாடியும் சரி அதன் பிறகும் சரி ஆதவ் அர்ஜுனா, bussy anand, john arokiasamy இவங்க 3 பேருமே வந்து ஒரு சரியான ஆலோசனைகளை வழங்கல அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வருத்தத்தை வந்து தனக்கு நெருங்கிய நபர்கள்ட்ட வந்து விஜய் வெளிப்படுத்தி இருக்கிறார். அதாவது வந்து கரூர் துயர சம்பவத்துக்கு முன்னாடி பல்வேறு இடங்கள்ல வந்து இவர் விஜய் வந்து பிரச்சாரம் பண்ணாரு. அதாவது திருச்சி, அரியலூர், நாகை, திருவாரூர், அது மட்டும் இல்லாம நாமக்கல், இது போன்ற பல இடங்கள்ல வந்து இது பண்ற போது இங்க என்னென்ன ஏற்பாடுகள் செய்யணும், எப்படியான விஷயங்கள்லாம் வந்து பின்பற்றணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு ஆலோசனையும் பண்ணாம எந்த ஒரு வழிகாட்டுதலுமே இல்லாம தான் புஸ்ஸி ஆனந்தும் சரி, ஆதவ் அர்ஜுனாவும் சரி, ஜான் ஆரோக்கியசாமியும் இருந்திருக்காங்க. சரி, இந்த துயர சம்பவம் நடந்துருச்சு. அதன் பிறகும் பாத்தீங்கன்னா விஜய்க்கு வந்து இவங்க 3 பேருமே சரியான ஒரு ஆலோசனைகளை வழங்கல அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு. என்னன்னு இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவாய ஆயிட்டாரு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா மற்ற நிர்வாகிகளோட இவர் விஜய் வந்து அந்த கரூர் துயர சம்பவத்துக்கு பிறகு வந்து தொடர்ச்சியா அடிக்கடி ஆலோசனை பண்ணாலுமே ஜான் ஆரோக்கியசாமியும் ஆதவ் அர்ஜுனாவும் பக்கத்திலேயே இருந்தாலுமே ஒரு போதுமான ஆலோசனைகளை வழங்கவே இல்லை. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கரூர் துயர சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு, அதாவது தமிழக வெற்றி கழகத்துக்கு முழுமையான எதிர்ப்பா இருந்ததுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காரு இவர், அந்த அருண்ராஜ் இருக்கார் இல்லையா, IAS அதிகாரி, கொள்கை பரப்பு செயலாளர், தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை பரப்பு செயலாளரான அந்த அருண்ராஜ் தான் என்ன பண்ணியிருக்காரு, விஜய் கிட்ட பேசுற போது நீங்க வந்து தொடர்ச்சியா அந்த மாதிரி இருக்கிறது சரியா இருக்காது, நீங்க வந்து கரூருக்கு போக முடியல அப்படின்னாலுமே அவங்ககிட்ட வீடியோ கால்லையாவது நீங்க வந்து பேசி ஆறுதல் தெரிவிங்க அப்படிங்கிற ஐடியாவை முத முதல்ல அருண்ராஜ் தான் சொல்லியிருக்காரு. உடனே அதை வந்து ப்ரொசீட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி விஜயும் சொன்ன உடனே தான் அருண்ராஜ் தலைமையிலான அந்த குழு வந்து இதுக்கு போயிருக்காங்க, கரூருக்கு போயிட்டு அங்க இருக்கிற மக்கள் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சேர்ந்தவங்களை சந்திச்சு இந்த மாதிரி விஜய் வந்து உங்களோட பேசுறதுக்கு விருப்பப்படுறாரு அப்படிங்கிற ஒரு முன்னேற்பாடுகளை செஞ்சுட்டு தான் அதுக்கு விஜய் வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அப்ப விஜய் வந்து ஏற்கனவே இவங்க பேசி வச்சிருக்கிறதுனால விஜய் வந்து அவங்கள சந்திச்சு அவங்கள்ட்ட வந்து வீடியோ காலில் பேசி ஒரு ஆறுதல் சொல்லி இந்த இதெல்லாம் நடந்துச்சு. இந்த விஷயத்த கூட வந்து ஆதவ் அர்ஜுனாவும் ஜான் ஆரோக்கியசாமி சொல்லல. john arokiasamy ஏற்கனவே வந்து பல கட்சிகளுக்கு வந்து இந்த இதுல வேலை பார்த்திருக்காரு, திட்டங்களை வகுத்து கொடுக்கறது, தேர்தல் வியூகங்களை வகுத்து கொடுக்கறது, இந்த வேலைகள்லாம் செய்யக்கூடிய ஒரு நபரா இருந்தாலும் இந்த விவகாரத்துல அவர் வந்து சரியாவே செயல்படல அப்படிங்கிற ஒரு அதிருப்தி வந்து விஜய்க்கு ஏற்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா நம்மளை மீறி சில விஷயங்களை செய்கிறாரு அப்படிங்கிற ஒரு வருத்தமும் வந்து இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் நம்மளுக்கோட நாலேஜுக்கு தெரியாமலே நம்மளுக்கு தெரியாமலே சில மாவட்டங்கள்ல செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்களை நியமிச்சிருக்காரு. தேவையில்லாத சில நபர்களை வந்து கட்சிக்குள்ள கொண்டு வந்தா அவர்களுக்கு பொறுப்பு கொடுத்துட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்பதான் விஜய்க்கு தெரிய ஆரம்பிச்சிருக்குது. இந்த ஒவ்வொரு விஷயமா பாத்தீங்கன்னா அருண்ராஜும் அந்த பொருளாளராக இருக்கக்கூடிய வெங்கட்ராமு அவங்க ரெண்டு பேரும் தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா இப்ப விஜய் கிட்ட வந்து எல்லா விஷயங்களையும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இதா சொன்னா லிட்டரலா சொல்ல போனோம்னா bussy anand, aadhav arjuna, john arokiasamy இவங்க மூணு பேரையும் போட்டு கொடுக்குற வேலையை இந்த ரெண்டு பேரும் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. ஆனாலும் அது ஒரு விதத்துல நல்லதா தான் இருக்குது தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை. ஏன்னா பாத்தீங்கன்னா இவங்க மூணு பேருமே விஜய் நாலேஜுக்கு தெரியாமலே பல விஷயங்கள்ல ஈடுபட்டது இப்பதான் விஜய்க்கு தெரிய வந்திருக்கு. அதனால பயங்கரமான ஒரு அப்செட்ல இருக்க விஜய் வந்து என்ன இப்ப தொடர்ச்சியா வந்து அருண்ராஜ் கிட்டையும் இந்த வெங்கட்ராம் கிட்டையும் தொடர்ச்சியா வந்து ஆலோசனை பண்ணிக்கிட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்கள்ல வந்து தொடர்ச்சியா ஆலோசனை பண்ணிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த புஸ்ஸி ஆனந்தே, ஆதவ் அர்ஜுனா, john arokiasamy இவங்களோட ஆலோசனை இல்லாமலே இப்ப பல்வேறு மாவட்ட செயலாளர்களை சந்திச்சு பேசக்கூடிய வேலைகளையும் விஜய் தொடங்கி இருக்கிறாரு. இது வந்து நிர்வாகிகள் மட்டத்துல மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்கு. அதாவது இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நிர்வாகிகள், மாவட்ட அளவுல இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் இந்த தொண்டர்களுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்திருக்குது. இனிமேலாவது தமிழக வெற்றி கழகம் முன்ன மாதிரி இல்லாம முடங்கி கிடக்காம இனிமேல் முழு வீச்சுல செயல்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பை வந்து மாவட்ட அளவிலான நிர்வாகிகளும் சரி தொண்டர்களும் சரி உருவாயிருக்கு. அவங்களுக்கு மனசுல இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் உருவாயிருக்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வெங்கட்ராமு ஒருபடி மேல போயிட்டு விஜயோட தந்தை எஸ்ஏசி கொடுக்கக்கூடிய சில ஆலோசனைகளை அடிக்கடியே கொண்டு வந்து விஜயோட காதுகளுக்கு சேர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இதனால முன்னெப்போதும் இல்லாத வகையில தமிழக வெற்றி கழகம் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கும் அப்படிங்கிற மாதிரிதான் தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பகுதியில இருக்கிறக்கூடிய கருத்தா இருக்குது. அதனால இந்த வெற்றி, அதாவது உச்ச நீதிமன்றத்துல சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்ட இந்த வெற்றி கிடைச்ச உடனே அடுத்து வந்து விஜயோட அடுத்த ஏற்பாடுகள் இன்னும் சிறப்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரிதான் தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் தொண்டர்களோட கருத்தா இருக்குது. இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க.